ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லேயும் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம புலம்புற ஒன்று தாங்க. இந்த கரண்ட் பில்லை வந்து எப்படி கட்டுப்படுத்துறதுனே தெரியல. கரண்ட் பில்லு எப்படினாலும் கூடயே வந்துடுது. ஒரு 1000 ரூபாக்குள்ளே வரும்னு நினச்சா 3000 ரூபா வந்துடுது. 3000 ரூபாய்க்குள்ளே வரும்னு நினச்சா 5000 ரூபா வந்துடுதுன்னு ரொம்ப தாய்மார்கள் இல்லத்தரசிகள் புலம்பக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த கரண்ட் பில் தொல்லைங்க. இதை வந்து எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலாம், எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நான் எழுதி வச்சுருக்கேன். இதை வந்து இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம channel Dharun Sunthar family point பாயிண்ட்டாக பார்க்கலாம். நான் சொல்கிறத விட உங்களுக்கு நான் எழுதுனதை வச்சு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே கரண்ட் பில் வந்து ஒரு 3 வாட்டி வந்து விலை வந்து யூனிட்டுக்கு விலை உயர்த்திட்டாங்க. நேற்றுமே விலை உயர்த்திட்டாங்க. நான் வந்து எடிட் பண்ணிட்டேன், என்னால் இதான ஒன்றும் பண்ண முடியலை. இப்போ வந்து நான் பழைய விலையில் வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இப்போ வந்து 3 வாட்டி வந்து கரண்ட் பில்லு விலை கூட்டிட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து நோட்டில் காமிக்கிறேன் உங்களுக்கு, இதை வச்சு நம்ம பேசலாம். ஓகே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எப்படி வந்து கவர்மெண்ட் வந்து வசூல் செய்கிறாங்க, நம்ம கரண்ட்டு பில்லை எப்படிலாம் குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு 5 டிப்ஸில் பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில் கட்டாமல் இருக்க நமக்கு என்னெல்லாம் வழி, கரண்ட்டு பில்லே கட்டாமல் ஃப்ரீ கரண்ட்டுங்கிறாங்கல்ல, அதெல்லாம் நம்ம எப்படி கட்டாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம கரண்ட்டு பில் யூனிட்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். யூனிட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ் இப்படிங்கிறது வந்து ஒரு யூனிட்டுங்க. 1000 வாட்ஸுங்கிறோம்ல, இது வந்து ஒரு யூனிட். இப்போ வந்து 100 வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு பல்பை வந்து உதாரணம் வச்சுக்கிறான். இப்போ பல்பு இருக்குது பார்த்தீங்களா, 100 வாட்ஸ் பல்பு, 1000 வாட்ஸ் பல்புலாம் சொல்கிறாங்கல்ல. இப்போ வந்து 100 வாட்ஸ் பல்பு வந்து 1 மணி நேரம் ஓடுச்சுன்னா 100 வாட்ஸ். அதே 10 மணி நேரம் ஓடுச்சுன்னா 1000 வாட்ஸ். இந்த 1000 வாட்ஸுங்கிறது நமக்கு 1000 வாட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் வரும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏசி வந்து இருக்குதுங்க ஒருத்தர் வீட்டில். அந்த ஏசி வந்து 1000 வாட்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏசி 1 மணி நேரம் 1 ஹவர் ஓடுச்சுன்னா 1000 வாட்ஸ் ஒரு யூனிட்டு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு அந்த மெஷினில் வந்து கரண்ட்டு குறைக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு டிவி, ஏசி, ஃப்ரிட்ஜு, நம்ம வாஷிங் மிஷின்லாம் போடுறோம்ல, அதோடைய கெப்பாசிட்டி மோட்டரை வச்சு தான் கரண்ட்டு பில்லை வந்து கணக்கு வந்து வருது. இப்போ ஒரு டிவிக்கு இவ்வளோ வந்து 1000 இப்போ 1000 வாட்ஸ் லைட்டு இருக்கு இல்லையா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவி, ஏசி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த மாதிரி வாட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இத்தனை வாட்ஸ் மோட்டார் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதை பொறுத்து தான் நமக்கு ஓடும். சரி, இப்போ நம்ம எப்படிலாம் கரண்ட் பில்லை கணக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதோட எப்படி குறைக்கிறாங்கங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து கரண்ட் பில்லு வந்து ஒரு ஸ்லாப் 1, ஸ்லாப் 2ன்னு பிரிக்கிறாங்க. இதில் வந்து 500 யூனிட்டுக்கு கீழே வர்றதும் 500 யூனிட்டுக்கு மேலே ஓடுறதையும் கணக்கு வச்சு தான் நமக்கு இப்போ வந்து ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு வந்து இருக்குதுங்க. இப்போ வந்து ஸ்லாப் 1ல் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டு, அதாவது 100லேருந்து 200 யூனிட்டுக்குள்ளே ஓடுனா இப்போது 2.25 ரூபா, 225 ரூபா இந்த மாதிரி அமௌண்ட்டு வரும். இதே மாதிரி வரும்போது உங்களுக்கு 500 யூனிட் ஓடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த 500 யூனிட்டுக்கு 600 ரூபா வருது. இப்போ இந்த மாதிரி ஓடுனா மாதம் கரண்ட் பில் 1725. இப்போ உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்கும். அதாவது 1000 வாட்ஸுங்கிறது ஒரு யூனிட்டு. இப்போ யூனிட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோன்னு, இது வந்து பழைய கணக்கு, புதுசாக எவ்வளோ கூடி இருக்குன்னு தெரியல, நான் பழைய கணக்கு வச்சு சொல்கிறேன். 2.25 ரூபா, அதாவது ஒரு யூனிட்டுக்கு 2.25 ரூபான்னு வச்சுக்கோங்க. இப்போது 500 யூனிட்டுக்கு 600 ரூபா. இப்போ 600க்கு வந்து 1725. இது ஸ்லாப் 1. ஸ்லாப் 2க்கு வரும்போது 500 ரூபாய்க்கு மேலே, அதாவது 501 யூனிட் ஓடிருச்சுன்னா 500 யூனிட்டுக்குள்ளே வரைக்கும் தான் இந்த அமௌண்ட்டு. இப்போது நமக்கு அந்த ஸ்லாப் 2 போயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 501க்கு மேலே போயிருச்சுன்னா 101லேருந்து 400 வரைக்கும் 4 ரூபா 50 காசு. எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இங்கே 2.25 ரூபாய்க்கும் இங்கே 4 ரூபா 50 காசுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் வருது பாருங்கள். அதே 401 யூனிட்லேருந்து 501 வந்துச்சுன்னா 6 ரூபா 600 ரூபா. அதே 501லேருந்து 600 வரைக்கும் 8லேருந்து இந்த மாதிரி தாங்க உங்களுக்கு 2 மாதத்துக்கு 1958 ரூபா. இந்த மாதிரி உங்களுக்கு யூனிட் கணக்கு பண்ணுறாங்க. எனக்கு நான் கணக்கில் வந்து வீக்கு தான். இது வந்து நான் ஒரு சர்வேலேருந்து எடுத்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இது ஏதாவது தப்பாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது 500க்கு கீழே வந்துச்சுன்னா 50% கரண்ட்டு குறைக்க முடியும். அதாவது இந்த 500 யூனிட்டுக்கு கீழே நம்ம கொண்டுட்டு வந்தோம்னா 15% கரண்ட்டு பில்லை நம்ம குறைச்சி நம்ம வந்து மாதம் மணியை வந்து சேவிங் பண்ணிக்கலாம். இப்போ 5 டிப்ஸுங்க நம்ம வந்து கடகடன்னு பார்த்துடலாம். எதுலெல்லாம் பணம் நம்ம வந்து கரண்ட் பில்லை குறைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம வீட்டில் குண்டு பல்புலாம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த குண்டு பல்பு யூஸ் பண்ணால் எவ்வளோ கரண்ட் வரும், இப்போ உள்ள எல்இடி பல்ப் குண்டு பல்ப் யூஸ் பண்ணால் எப்படி கரண்ட்டு டிஃப்ரெண்ட் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது யூஸ் பண்ண அந்த மஞ்சள் கலர் குண்டுக்கு பல்பை வந்து யூஸ் பண்ணோன்னா ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் யூஸ் பண்ணுறோன்னா 2 மாதத்துக்கு 30 யூனிட் வந்துடுங்க. அதே இது இந்த எல்இடி பல்பை வந்து யூஸ் பண்ணோன்னா வெறும் 3 யூனிட்டு தாங்க வரும் 60 நாளைக்கு. ஸோ நமக்கு எவ்வளோ பணம் மிச்சமாகுதுன்னு பாருங்கள். நம்ம எப்படியும் சாயந்தரம் கொஞ்சம் நேரம், காலையில் கொஞ்சம் நேரம் போடுவோம். ஒரு நாளைக்கு 5 ஹவர்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. 60 டேஸ்க்கு பாருங்கள். இது 30 யூனிட், இது வெறும் 3 யூனிட்டு தாங்க. ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் மிச்சப்படுத்தலாம். இது வந்து குண்டு பல்பு, அதாவது எல்இடி குண்டு பல்பு சின்னதாக இருக்கும்ல, அதை வந்து யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம பணம் வந்து இதிலேருந்து மிச்சப்படுத்தலாங்க. 30 யூனிட் எங்கே இருக்குது, வெறும் 3 யூனிட் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி கூட நம்ம பணத்தை சேவ் பண்ணிக்கலாம். தயவு செஞ்சு எல்இடி குண்டு பல்புக்கு மாறுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது குண்டு பல்பு. இப்போ நம்ம பார்க்க போகிறது டியூப் லைட்டுங்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் பழைய சோக்கு போடுற லைட்டு இருந்திருக்கும். இப்போ அது வந்து எல்இடி பல்பாக மாறிடுச்சு. அதனால அந்த பழைய டியூப் லைட்டுக்கு பதிலாக எல்இடி டியூப் லைட் வந்து போடுங்க. இந்த பல்பு போடுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பழைய அந்த பல்பு வந்து 36 வாட்ஸ் வருங்க 60 நாளைக்கு. அதாவது இந்த புது எல்இடி பல்ப் பார்த்திங்கன்னா வெறும் 18 வாட்ஸ் தான் வரும். இதனால் நம்ம 50% வந்து மணி சேவ் பண்ணிக்கலாம்.
அடுத்து மூணாவது, ஓய்வில்லாமல் ஓடும் ஃபேன். நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் ஃபேன் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இதில் நம்ம எப்படி வந்து மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது ஃபேனில் வந்து என்ன மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் பழைய மோட்ரு ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும். அதோட விலை, அந்த ஃபேனோட விலையே 1500 ரூபா தான் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 120 யூனிட் வரைக்கும் வந்துடும். ஃபேன் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. 120 யூனிட் வரைக்கும் ஓடுங்க. இதுவே நம்ம பிஎல்டிசி ஃபேன்னு புதுசாக வந்து மோட்ரு பொருத்திய புது ரக ஃபேன் வந்திருக்கு. மோட்டார் ஃபிக்ஸ்டு ஃபேனு, அதிலே மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து 28 வாட்ஸ் தான் வரும். 2000 ரூபாயிலேருந்து 2500 ரூபா வரைக்கும் அதோட விலை இருக்கும். இந்த பிஎல்டிசி ஃபேன் வந்து 40 யூனிட்டு தாங்க வரும். 120 யூனிட் எங்கே இருக்குது, வெறும் 40 யூனிட் எங்கே இருக்குது. இந்த ஃபேனோட விலையை கம்மியாக இருக்குன்னு நம்ம இதை வாங்குகிறோம். ஆனால் 120 யூனிட்டு ஓடுது. இது வந்து விலை வந்து கூட இருந்தாலும் அந்த ஒரு மாதம் மட்டும்தான் நம்ம விலை கூட போட்டு வாங்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம மாதம் மாதம் அந்த கரண்ட் பில்லை வந்து மணி வந்து சேவ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளக் பாயிண்ட்டு.
இது வந்து இப்போது நிறைய ப்ளக்கு கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக ஒரு டிவைஸ் வச்சுருப்போம்ல, அதில் வந்து நிறைய ப்ளக் இருக்கும். டிவியில் மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ப்ளக் பாயிண்டில் ஆஃப் பண்ணாமல் விட்டுருவாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே நமக்கு மணி வந்து லாஸ் ஆகுங்க. சார்ஜ் போட்டாலும் ஃபோனை எடுத்துகிட்டு அந்த ப்ளக் பாயிண்ட்டை தயவு செஞ்சு ஆஃப் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம இப்போது ஃபோனு இப்போ டிவியை பார்த்திங்கன்னா டிவிலேயே ரிமோட்டால் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணாமல் இருப்பாங்க. இப்படி ஆஃப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தெரியாமல் நைட்டு ஃபுல்லாமே அதில் கரண்ட்டு வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து யாருக்குமே தெரியறதில்ல. இதே மாதிரி தான் ஃபோன் சார்ஜரும் இதையுமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறணும். வந்து லாஸ்ட் பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய மாடல் ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்கும்ல, அதில் வந்து மோட்ரு வந்து அதிகமாக கரண்ட் இழுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ புது மாடல், அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஃப்ரிட்ஜிலலாம் அந்த மாதிரி மோட்ரு இருக்கும். இப்போ உள்ள ஃப்ரிட்ஜிலலாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் வந்து ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸர் 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி அது ஓடும். நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் அப்பப்போ ஆஃப் பண்ணி போட்டுக்கிறலாம். அப்போ தான் நம்ம ஃப்ரெஷ்ஷான, அதாவது ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் அடிக்கடி சாப்பிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்ச பழைய குழம்பு, ரசம், தயிர், மோர், நேற்று வச்ச பிரியாணி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்ச சட்னி, இதெல்லாம் நம்ம சாப்பிடாம நம்ம உடம்ப நம்ம காப்பாற்றிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏசி வந்து அதிக கரண்ட் எப்படி போகுதுன்னு பார்த்திங்கன்னா, ஒரு பெரிய ரூம் இருக்கும், அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஏசி இருக்கும். சின்ன ரூமாக இருந்தாலும் அதில் ஒரு ஏசி வைக்கணுன்ட்டு எல்லாருமே ஆசைப்படுவோம். அந்த ரூமில் ஏசி வைக்கிறது தப்பில்லை. இப்போ வந்து ஒரு ஜன்னல் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஜன்னல் வந்து ஏர் டைட்டாக இருக்கணும். அதை விட்டுட்டு காற்று போகிற மாதிரி, இந்த மாதிரி சூரிய வெளிச்சம் உள்ளே வர்ற மாதிரி அங்கங்கே ஹோல்ஸ் எல்லாம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா அந்த ஏசி வந்து நம்ம போட்டு நோ யூஸ், ஒரு யூஸுமே இல்லை. அது வழியாக வெளியில் போயிடும். இதனால் கரண்ட் அதிகமாக இழுக்கும். இப்போ வந்து அதாவது பார்த்திங்கன்னா 5 ஹவர்ஸ்க்கு 5 யூனிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 யூனிட் இன்ட்டு 2 மாதம், அதாவது 60 நாள் எவ்வளோ ஓடுதுன்னு பாருங்கள். 1000 வாட்ஸ் இன்ட்டு 5 ஹவர்ஸ், அப்போது 5 யூனிட்டு, ஒரு யூனிட்னா அதாவது 1000 வாட்ஸ் ஒரு யூனிட்டுன்னு பார்த்தோமா, 5 ஹவர்ஸ் அதாவது 5 மணி நேரம் ஓடுச்சுன்னா 5 யூனிட்டு. இந்த 5 யூனிட்டு 60 நாள் ஓடுச்சுன்னா அதோட மதிப்பு பாருங்கள், 1350 ரூபா அந்த ஏசிக்கே வருது. ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஏசி ஓடுனாலே இந்த ஏசியோட காசே மாதம் 1350 ரூபா வருது. இதெல்லாம் உங்களுக்கு இப்போ நான் பேப்பர் எடுத்து எதுக்காக எழுத சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலக்ட்ரானிக் ஐட்டம் எலக்ட்ரானிக் அந்த மிஷினுக்கு அடியிலையும், அதாவது இப்போது ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடியும், வாஷிங் மிஷின் இருந்தால் அதுக்கு பின்னாடியுமே, எல்லா மிஷின்லேயுமே எலக்ட்ரானிக் ஐட்டத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா அந்த வாட்ஸ் வந்து இத்தனை வாட்ஸ்ன்னு எழுதியிருக்கும். அதை வச்சு நீங்கள் கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஃபேன் இருக்குது, ஃபேன் வேண்டாம், இப்போ ஒரு கிரைண்டர் இருக்குது, அதோடய வாட்ஸை பார்த்துக்கோங்க, அது எவ்வளோ நேரம் ஓடுது, மாதத்தில் எத்தனை நாள் போடுறீங்கன்னு எழுதி வச்சு நீங்களே அழகாக வீட்டிலேயும் நம்ம எப்படி பட்ஜெட் போடுறோமோ அமௌண்ட்டுக்கு, மளிகை ஜாமானுக்கு எப்படி நம்ம பட்ஜெட் போடுறோமோ அதே மாதிரி இந்த கரண்ட் பில்லுக்குமே நம்ம பட்ஜெட் போட்டு வாழலாங்க. இது ஒரு சூப்பரான டிப்ஸ்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரானிக் அடுப்பு இருக்குது பார்த்திங்களா, அதுலேயுமே ரொம்ப நேரம் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கரண்ட் வந்து அதிகமாக இழுக்கும். அதனால் முடிஞ்ச அளவு இந்த எலக்ட்ரானிக் அடுப்பு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறத கம்மி பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம கரண்ட்டு பில்லை எப்படி குறைக்கலாங்கிறத பற்றி நிறையவே பார்த்தோம். யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, thank you.